என்ன செய்கிறீர்கள்?
இல்லைப்பா, சாட்டையால் அடிச்சுக்கிறேன், நீ ஏதாவது ஒரு பெர்ஃபார்ம் பண்ணு.
நானும் உங்களுக்கு வணக்கம். சாணி கீனி தெரியலல்ல.
ஓகே, என்ன எக்ஸ்பெக்டேஷன்னா, சாட்டையால் நான் ஆணையிட்டால் பாட்டுக்கு எம்ஜிஆர் அடிச்சுப்பாருல்ல, அவர் அடிச்சிக்க மாட்டார், நம்பியார் அடிப்பார்.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒரு ஸ்டில்லை வந்து ஆடு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாப்புல.
ம்
ஆனால் நடந்திருக்கிறது என்னென்னா, எம்எஸ் பாஸ்கர் மாதிரி ஆயிட்டாப்புல.
எம்எஸ் பாஸ்கர் மாதிரி இன்னும் ஆபாசமாக கவர்ச்சி பாடல்களுக்கு பயன்படுத்துகிற பேக்ரவுண்ட் ஆடாமல் ஆடுகிறேன் அந்த பாட்டெல்லாம் போட்டு
ஆயிரத்தி ஒருவன் பாட்டில் ஜெயலலிதா ஆடிச்ச. ஆ ம்
ரொம்ப கிளீவேஜ்.
ஏங்க காலத்துக்கும் நிற்குமாங்க இந்த ஸ்டில்லு.
ம் இல்லை இல்லை, நீ உன் பையன் வளர்ந்து அந்த ஃபோட்டோ உன் ஃபோட்டோவை பார்த்தான் இந்த
ஆ அவன் நாளைக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு படிக்க போவான், அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்லாம் கேட்பாங்க, கோமாளி மாதிரி ஒருத்தன் சாட்டையால் அடிச்சிட்டானே அவன் புள்ள தானே நீன்னு கேட்பாங்க.
ஆ ம் கேட்பா இல்லை. ஆ ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் மூணு மாதம் படிச்சிருக்க, இப்போ வந்திருக்க.
எவ்வளோ கேவலம் அதெல்லாம். ம்
எல்லாரும் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியை டேக் பண்ணி துப்புறாங்க, என்னடா ட்ரைனிங் கோர்ஸ் வந்து நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க.
ஏங்க வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வர்றவங்களாம் எவ்வளோ டீசெண்டாக இருப்பாங்க.
ம் ம்
அம்பேத்கர் போய் படிச்சுட்டு வந்தார், அவ்வளோ அருமையாக இருந்தார், அவங்களுடைய தோற்றமெல்லாம் வந்து அவ்வளோ இதுவாக இருக்கும்.
ம் ம் ம்
வெளிநாட்டுக்கு போய் நாகரிகம் கற்றுக்கிட்டு வருவாங்க. ஓகேவா? இது வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்குது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டில்லை கொடுக்குது.
நீங்கள் முருகனை எந்த அளவு பயன்படுத்துனீங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே தெரியும். வானதி அக்கானா வந்து வானதி அக்கா ஆ ஆ பாத்ரூம் ஸ்டிக்லனா முருகன் வேலை செஞ்சு அந்த அட்டூழியம் பண்ணீங்க.
ஏங்க ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு கோமாளி பத்தாதா? seeman பத்தாதா? நீ வேற புதுசாக வரணுமா? ஆ அந்த வேலை வச்சு கேடி ராகவன் என்ன பண்ணாங்கிறது அது வேற விஷயம்.
ம் அந்த வேல் முன்னாடி.
அது சரி, அது கேடி ராகவன் என்ன பண்ணாப்ல அந்த வேலையை வச்சுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆ ம் ம்
seeman என்ன பண்ணாப்லங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
ம்
seeman வந்து பழனிக்கு போகிற வழியில் பாண்டியன் லாட்ஜுக்கு வேலோட போனது, இந்த கதையெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம் நம்ம.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு காலத்துக்கு நிற்க போகக்கூடிய ஒரு ஸ்டில்லு இது.
ம்
இந்த மாதிரி வந்து தன்னை தானே சாட்டையால் அடிச்சுக்கிறது.
edapadi க்கு எப்படி தவழ்ந்து வந்து
இல்லை, நீ சாட்டையால் அடிச்சிட்டுனா திமுகவுக்கு வலிக்க போதா?
ம் ம் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ.
திமுக கை கொட்டி சிரிக்குது. ம்
ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரியான ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்ததுன்றதுக்கு நீ போராட்டம் பண்ணுறதா இருந்தா ஆமாம் கிட்ட
ம் ஒரு நிர்பயா மாதிரி இது. டெல்லியில் வந்து அந்த நிர்பயா கேஸ் நடந்தப்போ வந்து நாடே வந்து அவ்வளோ சீரியஸாக பார்த்துட்டு இருந்துச்சு.
ம்
இங்கே அது மாதிரியான ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு.
ம் ம் நடவடிக்கை ம் ம்
காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. நீ வந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். எஃப்ஐஆர் வந்து லீக் பண்ணக்கூடாது. ஒரு கிளிச்சில் அந்த எஃப்ஐஆர் வெளில வந்துச்சுன்னு கமிஷனர் சொல்கிறாரு.
ம்
அதை உடனே டவுன்லோட் பண்ணி நீ வந்து இப்போ உன்னுடைய
கிளிச் கிளிச்சில் வெளில வந்துச்சான்னு செக் பண்ணுறோம்.
ம்
இன்னொன்று அந்த விக்டிமோட ரிலேட்டிவ்க்கு கொடுத்ததை ஒரு காப்பி கொடுக்கணும், அது வந்து வெளியில் போச்சான்றதை நாங்கள் செக் பண்ணுறோம்.
ம்
இன்வெஸ்டிகேஷன் ஆன் ப்ராக்ரஸ் அப்படிங்குது.
ம்
அதையும் மீறி ரெண்டு பத்திரிகையாளர்கள் வந்து ப்ரோ ஆ
புரோக்கர்கள், ரெண்டு புரோக்கர்களும் சொல்லுங்க, இது மாதிரியான வேலைகளை செய்கிறவன் எப்படி பத்திரிகையாளனா இருக்க முடியும்?
ஆமாம் சரி, பத்திரிகை அந்த நடந்து முடிந்த தேர்தலில் தோல்வியுற்ற புரோக்கர்கள் இதை வந்து வெளியில் லீக் பண்ணாங்க.
ம் ம் இந்த ஐடென்டிஃபை எல்லாம் வந்து வெளில ரிவீல் பண்ணாங்க.
ஓகேவா? அந்த அறம் பாடக்கூடியவர்கள்லாம் வந்து வெளியில் ரிவீல் பண்ணாங்க. அதுவே வந்து ஒரு பெருங்குற்றம். ஓகேவா? நீ நியாயத்துக்கு வந்து இது வெளியில் சொல்லாமல் இருந்திருக்கணும்.
ம்
இவங்களே லீக் பண்ணிட்டு ஐயோ எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சே, எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சே, ஒரு பொறுப்புணர்வுன்றது.
ம் ஒரு ஐபிஎஸ் தானே நீ, உனக்கு தெரியாது இந்த மாதிரியான ஒரு கேஸில் எவ்வளோ சென்சிட்டிவாக டீல் பண்ணணும்னு தெரியாது.
ம் ம் ம்
இன்றைக்கி நீ ஐபிஎஸ் வேலையை விட்டு வெளில வந்துட்டாலும் அங்கே நீ ட்ரைனிங் பெற்றிருப்பல்ல, அந்த ட்ரைனிங்லாம் சொல்லி கொடுத்துருப்பானுங்கல்ல, அதெல்லாம் மறந்துட்டு இப்படியா ஒரு எச்சக்கலத்தனமாக ஒரு seeman பண்ணானா பரவாயில்ல, அவன் ஒரு தற்கூரி, அவன் என்ன ஐபிஎஸ் படித்தான், அவன் இந்த வேலையை செஞ்சிருந்தானா கூட பரவாயில்ல, அவனே இதில் எவ்வளோ டீசெண்டாக நடந்துங்கன்னு இருக்கிறான்.
ம் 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 இல்லை உன்னோட ஹிஸ்ட்ரி. ம் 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 இல்லை, நம்மளோட தமிழ்நாடு அரசியலில் ஜோக்கர்ஸ் இருப்பாங்கன்னா இருந்திருப்பாங்க. இப்போ ஜெயலலிதா ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போது அந்த கராத்தே மாஸ்டர் இருந்துட்டு சிலுவையில் ஏறுறது, ரத்தத்திலே பெயிண்ட் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்குறோம்.
ம் இதெல்லாம் பார்க்குறோம்.
அவன் வந்து
பனையூரில் ஒருத்தர் ஒரு ஃப்ரேமை வச்சு எல்லாத்துக்கும் ஃபோட்டோ மாற்றுறதையும் பார்க்குறோம்.
ஃபோட்டோ மாத்திரை கூட பார்க்குறோம், அது அதை கூட பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு தலைவராக இருந்துட்டு seeman வந்து ஒரு மேடையில் செருப்பு தூக்கி காட்டுறதும், இந்த மாதிரி அரை நிர்வாணமாக போராட்டம் நடத்துகிறதும் கேலி கூத்தா இல்லையா?
ம் போராட்டம் நடத்துறதும் ம் அது மாதிரி இப்போ எப்போவுமே இருந்துக்க தான் செய்கிறாங்க.
ஒன்றும் இல்லை, கலைஞர் வந்து திரு திருச்செந்தூர்.
இல்லை இப்போ உன்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அர்ஜுன் சம்பத்து நாளைக்கு கோயம்புத்தூரில் முழு நிர்வாணமாக ஓட போகிறேன்னு சொல்கிறாப்புல.
ம் ம் அப்படியா?
ஆமாம், இதெல்லாம் வந்து சகிக்க முடியுமா?
ஆ
அர்ஜுன் சம்பத் அது மாதிரி ஓடினாப்புலனா, பாய்ஸ் சித்தார்த் மாதிரி ஓடினாப்புலனா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க கதி என்ன ஆகும்?
ம்
அவங்க கண்ணு என்னத்துக்கு என்ன கதிக்கு ஆளாகும்?
ம் ம்
எ எவ்வளவு விளைவுகள் இது மாதிரி இருக்குது. உன்ன மாதிரி எவ்வளோ கோமாளிகள் டிக்டாக்ல இருக்கிறானுங்க.
ம்
ஆக்சுவலாக அண்ணாமலை வந்து டிக்டாக்குக்கு போயிருக்கணுங்க.
ம்
அவன் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறதுக்கு தான் லாய்க்கி.
ம் இல்லை, ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு இஷ்யூ ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய வழி இருக்குது.
இந்த மாதிரி வந்து பாட்டுக்கு டான்ஸ் ஆடி
ஒன்றும் இல்லை, இப்போ கலைஞர் வந்து திருச்செந்தூர் முருகன் காணா போச்சுன்றப்ப, அங்கே ஒரு கொலை நடந்ததுன்றப்ப வந்து பாத யாத்திரை போ போனார்.
பாத யாத்திரை நடத்தினார்.
அவர் என்ன கையில் முருகன் வேலை வச்சா போனார்?
ம்
ஆ எதுவுமே இல்லாமல் நடந்து போனார், போராட்டம் பண்ணார், ஒரு பேசு பொருளானது. அப்படி.
உப்புக்கு வரி வச்சப்போ உப்பு சத்தியாகிரகம் பண்ணாங்க.
ம்
உப்பு சத்தியாகிரகம்னா அவங்கன்னா உப்பாக தயாரிச்சாங்க.
ம்
ராஜாஜிலாம் வந்து உட்காந்து உப்பாக தயாரிச்சார். அது ஒரு அடையாள போராட்டம். அது மாதிரி ஒரு அடையாள போராட்டத்தை நீ நடத்திட்டு போ.
இந்த சென் ம்
ஆனால் அதை கூட நடத்துறதுக்கு அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்குது?
ம் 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 இன்னொரு பக்கத்தில் இருக்கிறது அந்த பாஜக துணை செயலாளர், திருப்பூர் கேண்டிடேட்டாக இருந்தவர், மனைவியோட வரதட்சணை கொடுமை கேஸில்
உன் பக்கத்தில் இருக்கிறது யாரு? கேசவ விநாயகம். கேசவ விநாயகம் ஆ ஆ
ஏ ஒன். ஆ ம்
ஆமாம், இதே மாதிரி தான் அதிமுக நடந்துக்கிறாங்க. ஜெயக்குமாரை இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயத்துக்கு போராட்ட களத்துக்கு அனுப்புகிறாரு.
ம் ம்
edapadi க்கு கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருக்குதா?
அவர் இவ்வளோ போராட்டமான வீரியமான விஷயம்ட்டு உள்ளே போயிட்டு உள்ளே போய் பாட்டு பாடிட்டு இருக்காரு.
உள்ளே போய் பாட்டு பாடிட்டு பஸ்ஸில் போனதை கவனிக்கல, ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போனதை ரெண்டு லேடிஸை ஃபுட்போர்டில் நிற்க வச்சுட்டு பின்னாடி நின்றுக்கிட்டு போறிய, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அவனுக்கு?
ஆமாம். ம் எனக்கு இந்த விக்னே விக்னேஷ் சிவன் படம் ஒன்று வந்துச்சுல, விஜய் சே
மினிஸ்டராக இருந்த ஆள் தான் நீ. இந்த வளையோசை கலகல வேணா பாட்டை போட்டு அது ரீல்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ ம்
ஜெயக்குமார் சூப்பர் ஹிட்டாக கமல்ஹாசனை பார்க்குற மாதிரி ஜெ ஜெயக்குமார் டூ கே கிட்ஸ் பார்க்குறாங்க. இதெல்லாம் கேவலமாக இல்லையா?
ம்
நீ ரெண்டு முறை மினிஸ்டராக இருந்த ஆள், சபாநாயகராக இருந்த ஆள், கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்க வேணாமா?
ம் ம்
உன் பையன் வந்து எம்பியாக இருந்த ஆள், எப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீ நிற்கிற?
ம் ம்
ஆனால் நீ போய் இந்த மாதிரி ஃபுட்பால் அடிச்சுட்டு போகிறது, லேடிஸோட ஃபுட்பால் அடிச்சுட்டு போகிறது, இதெல்லாம் வந்து இந்த ஒரு இந்த விஷயத்தை வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இன்னொன்று, ஊடகங்கள் எப்படி இதை கையாண்டுதுன்றதை பார்க்கணும்.
ஊடக ஓவைசி இருந்துட்டு இவ்வளோ பெரிய வாய்ப்பு வந்திருக்கு, edappadi palanisamy வந்து இன்னமும் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாரு. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அக்யூஸ்டு வந்து அக்யூஸ்டை செக்யூர் பண்ணிட்டாங்க, அவங்ககிட்ட உள்ள ஃபோன் டீட்டெயில்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அந்த பொண்ணு வந்து இவன் தான் அக்யூஸ்டுன்னு வந்து சொல்லிருச்சு. அதுக்குள்ளே இவங்களுக்கு என்ன வெறி? இவங்களுக்கு வந்து ஒரு இவங்க வந்து இது நிர்பயா மாதிரியோ இல்லை வெஸ்ட் பெங்காலில் சமீபத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரச்சனை நடந்ததுல அந்த மாதிரி மாறுமோன்றது வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நல்வாய்ப்பாக இங்கே இருக்கிற திமுக அரசு வந்து போலீஸை வந்து எந்த ஒரு பாரபட்ச ம்
ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த மாதிரி நிகழலாம் இவங்க எதிர்பார்த்த அளவு நிகழலாம் இவங்களே ஆள் செட் பண்ணி ஒரு சம்பவத்தை பண்ணுவானுங்க போல் இருக்கு.
ம்
அந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டு இருக்கானுங்க.
ம் இல்லை, இவங்க பண்ணவங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொங்கல் அப்போ இவங்களே ஆள் செட் பண்ணி தானே வந்து வெள்ளத்தில் பள்ளி இருக்குன்னு சொன்னது, பஸ்ஸில் வந்து பிரச்சனை பண்ணுறது,
ம். அப்புறம் ஏதோ மியான்மரோ ஏதோ ஒரு ஊரில் நடந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அவன் ஐடி விங் பொறுப்பில் இருக்கிற ஏடிஎம்கே நிர்மல்குமார்.
ஃபோட்டோவை எடுத்து போடுறது, சி நிர்மல்குமார் அவன் பண்ணுறது. நேற்று கோவை சத்தியன் பெரிய புடுங்கி ஆட்டம் இருந்துட்டு இந்த ஆள் வந்து திமுக செயலாளர், துணை துணை அமைப்பாளர், அங்கேயே போய் இந்த ட்ரைப்ஸில் இருக்க கரிகாலன் அங்கேயே போயிட்டு வந்து இல்லை அதெல்லாம் இல்லை, இவன் தான், நான் தாங்க ஞானசேகரன், என்னை பாருங்கள், எங்கள் அப்பா பேர் இன்னார் இன்னார், நான் இங்கே தானே இருக்கேன், நான் எங்கே அரெஸ்ட் ஆனேன், எதுக்கு வந்து என் பேரை இழுத்து விட்ருக்காங்கன்றது.
ம் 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 ம்
இந்த அவமானம் தேவையா? நீ வந்து பொள்ளாச்சி இன்சிடென்ட் அப்போ நீ என்ன பண்ண? இது ஒன்றும் இல்லை, முந்த முந்தா நாள் ஒரு ஒரு அரசு நடக்குது, அந்த ராமேஸ்வர கோயில்களில் வந்து கேமரா கேமரா வச்சு பெண்களோட ஆ அவன் வந்து அவன் வந்து அதிமுகவோட சம்மந்தப்பட்டவன் வருது.
அங்கே ஒரு டீ கடையில் வந்து உடைமாற்று மறையில் வச்சுருக்கிறது.
டிஎம்கே ஒரு பெரிய தப்பு பண்ணுது, உண்மையிலே சொல்கிறேன். டிஎம்கே பண்ணுற தப்பு என்னன்னா, ஒரு அக்யூஸ்ட் அக்யூஸ்டாக பார்க்குது, அவனோட பேக்ரவுண்ட் என்னன்னு செக் பண்ணி அதை வந்து வெளியில் ரிவீல் பண்ணி அதை ஒரு போராட்டமாக மொபிலைஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அவன் ஒரு அக்யூஸ்டு, அவன் ஒரு கிரிமினல்ன்றதை பார்க்கறத தவிர அவன் வந்து பின்னாடி வந்து அவன் பின்னாடி என்ன கட்சி இருக்குது. இந்த போஸ்கோ போஸ்கோ கேஸில் கூட தவெக சார்ந்த ஒருத்தன் வந்து அரெஸ்ட் ஆனான்.
ம்.
அது வந்து ஒரு
அவனுங்க அந்த ஏஜ் குரூப்பில் தான் இருக்கிறானுங்க. போஸ்கோவில் போகிற அளவில் ஏஜ் குரூப்பில் தான் இருக்கானுங்க.
ம் அந்த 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 நியூஸை நியூஸாக கேரி பண்ணுது. இவங்கள மாதிரி அதை மொபிலைஸ் பண்ணி ஒன்றும் இல்லைங்க, கள்ளக்காதலில் வந்து ஒரு கொலை நடக்குது, அதையெல்லாம் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவாக வந்து edappadi palanisamy சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
நம்ம வந்து என்ன சொல்கிறது? ம் நீ வந்து அந்த தூத்துக்குடியில் நடந்த ம்
அதாவது குற்றங்கள் முழுமையாக நடக்கக்கூடாது, இந்த உலகம் வந்து ஒரு பொன்னுலகமாக இருக்கணும்.
ம் ம்
வைரமுத்து ஒரு பாட்டில் கூட எழுதியிருப்பார், அந்த திருடா திருடா படத்தில் வந்து புத்தம்புது பூமி வேண்டும்னு ஒரு பாட்டில் எழுதியிருப்பார்.
ம் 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 ம்
அது மாதிரியான ஒரு பூமி வேணும் அப்படிங்கிறத நம்மளுடைய விருப்பம். அதாவது சட்டம் ஒழுங்கெல்லாம் மிக கடுமையாக கடைபிடிக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் குற்றம் நடக்குது.
ம் ம்
ஆனால் ஒரு குற்றம் நடந்து விட்டால் அதுக்கு அரசாங்கத்துடைய காவல்துறையுடைய ரியாக்ஷன் இப்படி இருக்குது, எவ்வளவு வேகமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதுல தான் வந்து அவங்களுடைய நிர்வ நிர்வாக திறமை இருக்குது.
ம் ம் ம்
குற்றம் என்பது நடக்க தான் செய்யும், தனி மனித வக்கிரத்தின் காரணமாக குற்றங்கள் வந்து நடக்க தான் செய்யும். ஆனால் அரசாங்கம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுது? தப்ப வைக்குதா?
ம்
பொள்ளாச்சி குற்றவாளிகளை அதிமுக அரசாங்கம் அன்னைக்கு தப்ப வைக்க முயற்சி பண்ணிச்சு, அது இப்போ ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்சது.
ம் அந்த விக்டிமோட அண்ணனை போய் அடிச்சாங்க ஏடிஎம்கே காரனுங்க.
ம்.
ஆ அதுக்கே சிபிஐ என்கொயரி வந்து போட்டுச்சு. இங்க இருந்த தூத்துக்குடியில் அந்த ரெண்டு ம் ம் ம்
கர்நாடகாவில் ஒரு ரேபிஸ்ட்டு வெளியில் வரான், ஜாமீன் வாங்கிட்டு வெளில வரான், முட்டையால் அடிக்கிறாங்க.
BJP வந்து BJP கொடியோட அவனை வந்து ஒரு ஊர்வலமாக கூட்டுக்கிட்டு போகுது.
ம்
எப்படி காஷ்மீரில் அந்த வழிபாட்டு தளத்தில் வந்து ஒரு சின்ன பத்து வயது கூட நிறைவடையாத ஒரு குழந்தைய வந்து நாசம் பண்ணானுங்க பிஜேபிக்காரங்க.
ம் ம்
அதற்காக அவனுக்காக வந்து பெரிய பெரிய பேரணிகளை எல்லாம் BJP நடத்தினாங்க. அப்படியா நடத்துனாங்க?
இல்லை, இது இப்படி நம்ம ஒரு அவன் அப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்றதே நமக்கு அசிங்கமா இருக்கு.
அசிங்கமாக இருக்கு.
நமக்கு ம் ம் நம்ம வந்து இப்போ ம்
பாஜக என்பதே பாலியல் ஜனதா கட்சி என்று சொல்லக்கூடிய அளவில் நாடு முழுக்க காம வெறியர்களை கட்சியில் சேர்த்து வச்சுட்டு கட்சி நடத்திட்டு இருக்கானுங்க.
ம் ஒன்றும் இல்லை. இப்போ இனிமேல் இந்த ஏதாவது ஒரு ஒரு நியாயமாக பேசணும்னா திமுக ஆட்சியில் அது நடக்கக்கூடாதுன்னு நம்ம விரும்புகிறோம். அதை தான் நம்ம எந்த ஆட்சியிலையும் நடக்கக்கூடாதுன்னு.
எந்த ஆட்சியிலுமே நடக்கக்கூடாதுங்க.
ஆனால் நம்மளை என்ன பண்ண வைக்கிறாங்கன்னா, உன் ஆட்சி யோகியமா, BJP யோகியமா, இப்படிலாம் நடந்திருக்கே நம்மளை சொல்ல வைக்கிறாங்க.
ம்
அதுவே ஒரு பெரிய கில்ட்டாக இருக்குது இல்லையா? இனியும் வந்து ஒத்துல
இருபத்தி நாலு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் போட்டாங்களா இல்லையா?
ஆ ம் ம்
புகார் பெறப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே எஃப்ஐஆர் போட்டாங்களா இல்லையா? எஃப்ஐஆர் போட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளியை வந்து கைது செய்தார்களா இல்லையா?
செக்யூர் பண்ணு. ம் ம் ம்
கைது செய்து இப்போ ரிமாண்டில் வச்சிருக்கிறாங்க. அவன் ஏதோ வழுக்கி விழுந்துட்டான் போல் இருக்குது, அவன் அவனை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இவ்வளோதான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
இல்லை, இவ்வளோ இவ்வளோ கேள்விகள் கே ஊடக ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் களமாடுற ஊடகவியலாளர் யாரும் நேற்று ஏன் அருண்
இல்லை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து காவல்துறை பாதுகாப்பு இல்லையா என்னென்னவோ கேட்குறானுங்க.
இல்லை இல்லை
நேற்று கமிஷனர் வந்து கிளியராக சொல்லியிருக்கிறார்.
இல்லை இல்லை அந்த கமிஷனர்கிட்ட ஏன் இவங்கெல்லாம் போய் நேரடியாக கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில இல்லையா?
ம் யாரெல்லாம்?
இந்த நே ஊடகத்தில் இது பண்ணுற ஆட்கள் எப்படி எஃப்ஐஆர் லீக் ஆச்சு சார், நீ தானடா லீக் பண்ண, ஏன் ஏன் வந்து சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகுது?
ம் ஏ
சி அவர் சொல்கிறாரு எழுபது கே ஐம்பது ஆ பதினாலு கேமரா ஒர்க் ஆகணும்.
எழுபது கேமரா இருக்குது, அதில் பதினாலு கேமரா ஒர்க் ஆகலைன்றார்.
இன்னொன்று, அந்த கேமரா ஒர்க் ஆகணும்னா அது காவல்துறை பொறுப்பு இல்லை, பதிவாளர் பொறுப்பு.
அங்கே மேனேஜ்மெண்ட் தான்,
பதிவாளர் யாரு? ரிஜிஸ்டார் யாரு? யாரால் நியமிக்கப்பட்டவர்?
ஆளுநரால்.
ஆளுநர் நியமிக்கப்பட்டவர். தமிழ்நாடு அரசுக்கு.
ஆளுநர்கிட்ட போய் கேள்வி கேட்க முடியுமா?
ஆ
ஏங்க ராஜ்பவனுக்கு தண்டத்துக்கு அவ்வளோ உயரத்தில் செவுரு கட்டி வச்சிருக்கிறோம்.
ம்
ராஜ்பவனுக்குள்ளே எவனாவது குனிஞ்சு போய் இப்போ ஆர் என் ரவி கிட்ட ஏதாவது பண்ண போகிறானா?
ம் ம்
குச்சி போய் யோசிச்சு பாருங்க. அதுக்கு போய் அவ்வளோ பெரிய செவுரை கட்டி வச்சிருக்கோம்.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அவ்வளோ பெரிய செவுரை வந்து நம்ம வந்து கட்டலாம்.
ம்
இது மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்னா கட்டலாம்.
ம்
நாம் ராஜ்பவன் பராமரிப்புக்கு தண்டத்துக்கும் செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஸ்டேட்டு காசு.
ஸ்டேட்டு காசில் சென்னையில் இருக்கக்கூடிய ராஜ்பவன் மாளிகை, ஊட்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவன் மாளிகைக்கு பல கோடி ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கோம் சுதந்திரம் அடைஞ்சதில் தொடங்கி.
ம் ம் ம்
இது வந்து மக்கள் ஆட்சியா இல்லை மன்னர் ஆட்சியா? அமைச்சர்களுக்கே அப்படியான வீடுகள் கிடையாது. அவங்களே வந்து காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
இல்லை மற்ற
அஞ்சு வருஷம் ஆனதுக்கு பிறகு எல்லா அமைச்சரும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
இல்லை நீயும் வந்து போய் மினிஸ்டருக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அந்த மாதிரியான க்ரீன்வேஸ் ரோட்டில் இருந்துக்கோ.
ம் ம் இப்போது ஆர் என் ரவிக்கு வந்து பதவி காலம் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க, தாண்டி போயிட்டுருக்கு.
ஜ அஞ்சு மாதம் தாண்டி போயிட்டுருக்கு.
எக்ஸ்டென்ஷனில் இருக்காரு அப்படின்னும் அவங்க வந்து சொல்லலை. அதே மாதிரி புது ஆளுநரை வந்து அறிவிக்கிறதாவும் தெரியல.
ம் மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் அறிவிச்சிட்டிங்க.
மல்ல எல்லா ஸ்டேட்டுக்கும் அறிவிச்சிட்டிங்க.
ம்
கரெக்டாக அதுக்கு எதிரில் தான் இருக்குது அண்ணா பல்கலைக்கழகம், ராஜ்பவனுக்கு எதிரில் தான் இருக்குது.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குடும்பம் வசிக்கக்கூடிய இந்த ராஜ்பவனுக்கு அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு காவல்துறையை போட்டு வச்சு வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
ம் இல்லைங்க, admk பீரியடில் வந்து BJP வந்து ரொம்ப சப்டிலாக ஒரு ஒர்க் பண்ணாங்க. இன்ஸ்டிடியூஷன் லெவலில் அவங்க ஆட் அவங்க ஆட் ஆட்களை வந்து பெனிட்ரேட் பண்ணது.
ஆர்எஸ்எஸ்காரர்கள் உள்ள நுழைக்க.
இப்போ இருக்கனால அவங்களால முடிய முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஒரு ஆளை செட்டப் பண்ணி கவர்னர் வீட்டு வாசலில் வந்து பெட்ரோல் குண்டு வீசுறது, ஆ கர்கா ரவி மாதிரி.
ம் அந்த கருக்கரை மாதிரி.
இன்னொன்று, ஒரு கோயம்புத்தூரில் ஒரு பாம் பிளாஸ்ட்டை வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து தடுத்து நிறுத்திடுச்சு. யாராவது ஒருத்தன் வந்து செத்து போனானா இல்லையா?
ம்.
நீ என்ஐஏ யார் கண்ட்ரோலில் இருக்கு?
ஒன்றிய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்கு.
ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ வந்து டெரரிஸ்ட் எல்லாத்தையும் யார் கண்ட்ரோல் பண்ணும்? ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசாங்கம் தான் பண்ணணும்.
அதையும் மீறி ஐடென்டிஃபை பண்ணி அவன் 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 செத்துட்டான், அவனை கொண்டு அவன் அவன் அதுக்கான விசாரணை நடந்துட்டு இருக்கு. திமுக அரசு வந்து சரியாக செயல்படணும்னா அவன் குண்டு வச்சு செத்துருந்தா நீ சொல்லியிருக்கணும், திமுக அரசு சரியாக செயல்படலை அப்படின்னு.
ம்.
நீ என்ன பண்ணுற, அவனே செத்துட்டான், அவன் வந்து போலீஸ்க்கு பயந்தோ whatever happen he is no more இல்லையா அந்த அக்யூஸ்டு. அதுக்கப்புறம் போய் விசாரிக்கும் போது
எல்லாத்துக்கும் அரசாங்கத்து மேலேயே பழிய போடுறது.
ம்
ரெண்டரை கிலோ கஞ்சா வச்சுருக்கிறான் காரில் ஒருத்தன், அவனை திருப்பி கோர்ட்டில் நிறுத்துகிறோம், அவன் மேலே குண்டர் சட்டம் போடுறோம்.
ம் ம்
ரெண்டரை கிலோ கஞ்சாங்கிறது மிக அதிகமான ஒரு இதுதான்.
ம்
அவனை திருப்பி குண்டர் சட்டம் போடுறோம், கோர்ட்டில் நிறுத்துகிறோம்.
ம்
கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வருது? அவன் வெளியில் வரான்.
ம் ஏங்க மா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விருதுநகரில் ஒரு ரேப் கேஸுக்கு அக்யூஸ்ட் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
வெளியில் வந்து அதே வேலைகளை தான் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஏப்ரல் மாதம் நீதிபதி வெளியில் விட்டுடுறாரு. என்னங்க நடக்குது அப்போது?
இந்த புதுசாக அதை பிஎன்எஸ் அது இதுன்னு ஏதோ கொண்டு வந்திருக்காங்க.
ஆ இது வந்து எப்படி இருக்குன்னா, முன்னாடி இருக்கு, அதாவது அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய கான்ஸ்டியூஷனில் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு, ஓகேவா?
அதுக்கு பிறகு அது மாதிரி நடக்குதுன்னா என்ன அர்த்தம்?
இப்போது ஒன்று மீட் ஆச்சுனாவே அவனை வந்து அர கைதி பண்ணலாம், அவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கலாம். இப்போ இவங்க இன்னொரு லேயரை கொண்டு வந்து ரெண்டும் மீட் ஆனாதான், நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா?
ம்.
ரெண்டுமே கொண்டு இதானாதான் அவனை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும், இது பண்ண முடியும்.
அப்போ வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவான ஒரு சட்டத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க.
ஒரு ஒரு தொடர் ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருக்கிற அந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் ஒருத்தன் எப்பயும் கத்திக்கிட்டு இருப்பான், அவர் டெம்பிள்ஸு, சொந்த சொந்த நீதிபதி சொந்த ஜாமீனில் கொடுக்குறாரு.
ம். அவனுக்கு இப்போ ஜாமீன் கொடுத்துருக்காங்களே. அவன் வந்து மடாதிபதிகள்லாம் ஆபாசமாக திட்டுறான்.
ஆ தொடர்ந்து தொடர்ந்து வந்து ஒரு மத கலவரம் உண்டாக்குற அளவு பேசுகிறான்.
யோசிச்சு பாருங்க. இல்லை இல்லை ஒரு ஆபாசமாக நடந்து கொள்ளக்கூடிய மடாதிபதிகளை பற்றி நீ ஆதாரமாக பேசினா பரவாயில்ல, நீ சும்மா இருக்கிற மடாதிபதிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன்.
ம் ம் இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? நம்ம வந்து பேச வேண்டியது வந்து விஷயம் வந்து
முக்கியமான விஷயம், தொண்ணூற்றி ரெண்டு வயசில் காலமாகி இருக்கிறார்.
மன்மோகன் சிங்.
ஆமாம்.
அதாவது காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் நேருக்கு அடுத்து மிக மிக ஒரு பெரு பெரிய ஜனநாயகவாதினா மன்மோகன் சிங் தான். அதுக்கப்புறம் இந்திரா காந்தியை ஆட்சி பண்ணியிருக்கலாம், ராஜீவ் காந்தி ஆட்சி பண்ணியிருக்கலாம், நரசிம்மராவ் ஆட்சி பண்ணியிருக்கலாம். அண்ணா நேரு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதாவது வந்து நான் சிறையில் இருந்தபோது நேரு மறைந்தார், வெளியில் வந்து நான் அவருக்காக இரங்கல் கூட்டம் நடத்துகிறேன்.
ம்.
ஒரு முறை நான் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது வாஜ்பாய் வந்து சை சீனா போகிற போது நீங்கள் எப்படி கையாளப் போகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் வெறும் பேப்பரை தேடிவிட்டு அதுக்கான சம்பந்தமான பேப்பரை எடுத்து வரலை அப்படி நேரு சொன்னார்.
ம்.
அதாவது அவர் வந்து பதில் சொல்லக்கூடாது, இராணுவ ரகசியத்தை வெளில சொல்லக்கூடாது, ஆனால் கேள்வி கேட்டதுக்கு வந்து ஒரு பதில் சொல்லணுமே அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஜனநாயகவாதி அப்படின்னு சொன்னார்.
ம். சொல்லக்கூடாது. ம். ம்.
அதே தான் கிட்டத்தட்ட நேற்று இறந்தார்ல, இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு நம்மளோட திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராஜாண்ண வந்து கேஸ்லேருந்து அக்யூட்டல் ஆகிட்டு மன்மோகன் சிங்க்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு, நான் வந்து விடுதலை ஆகிவிட்டேன், உங்கள் உங்கள் நான் ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்டில் பண்ணதை என்னை வந்து சூழ்நிலை கைதியாக்கி விட்டார்கள், காங்கிரஸில் இருக்கிறவர்கள் உங்களை வற்புறுத்தினார்கள், உங்களால் பேச முடியவில்லை, நான் உங்களுக்கு நேர்மையாக நடந்து கொண்டேன் அப்படி.
ம்.
அதுக்கு ஒரு முன்னாள் பிரைம் மினிஸ்டராக இருக்கவர் என்ன பண்ணியிருக்கணும்? நீ தப்பு பண்ண எப்படியோ தப்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் I am I am very happy that you are getting vindicated, நீயும் உன் ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கணும், நீ நிறைய உங்களுக்கான நியாயம் கிடச்சிருச்சு.
உங்களுக்கான நியாயம் கிடைச்சிருக்கு.
படிக்கும் போது நேருக்கு அப்புறம் ஒரு பெரிய பாரம்பரியம் மன்மோகன் சிங்கிட்ட இருக்குது. மேபி அதுக்கு அடுத்து ராஜீவ் ராகுல் காந்திக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனால் அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
இன்றைக்கி யார் யாரோ ஆக்ஸ்போர்டுக்கு போனேன், அதை படித்தேன் இதை படித்தேன்றாங்க.
ம்
உண்மையிலேயே ஐம்பது அறுபதுகளிலே படிச்சுட்டு வந்தவர்.
ம்
வெளிநாடுகள்லாம் போய் படிச்சுட்டு வந்தவர்.
இல்லை நம்ம
வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முனைவர் பட்டம் வாங்கினவர்.
ம்
அவருடைய டிகிரியெல்லாம் அவருடைய குவாலிஃபிகேஷனை பார்த்தா இப்படி ஒரு மனிதன் படிக்க முடியுமா, கல்வி மீது வந்து இவ்வளவு ஆர்வம் ஒரு மனிதனுக்கு இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வருது.
ம் ம்
எண்பத்தி நாலில் மிகப்பெரிய ஒரு சீக்கியர்கள் மீதான ஒரு கலவரம் நடக்குது, இந்திரா காந்தி படுகொலையை தொடங்கி.
ம்
அதுக்கு ஒரு பாவ பரிகாரம் மாதிரி தான் இருபது ஆண்டுகள் கழித்து ஒரு சீக்கியரை வந்து காங்கிரஸ் வந்து பிரதமராக முன்னிறுத்துது.
ம் ம் இவங்க இவ்வளோ நாள் வந்து சொல் ம்
யோசிச்சு பாருங்க, இன்னிய வரைக்கும் இந்தியாவில் ஒரே ஒரு சீக்கியர் தான் பிரதமர் ஆகியிருக்கார், மன்மோகன் சிங் மட்டும்தான்.
ம்
First and last. எதிர்காலத்தில் அது மாதிரி வந்து அமையுமா அப்படின்லாம் நமக்கு வந்து தெரியல.
ம்
இவர் மீது வந்து தொண்ணூறுகளில் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இவர் வந்து ஆர்பிஐக்கு கவர்னராக இருந்தார்.
ம்
அதற்கு முன்னாடி வந்து அயலுறவுத்துறையில் பணியாற்றி இருக்கிறாரு. அது மாதிரி வந்து அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம்
நேரடியாக வந்து அவர் வந்து பாலிடிக்ஸில் வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிச்சதில்லை.
ம்
அதாவது கல அளவில் கட்சிக்கு பிரச்சாரம் இது மாதிரிலாம் இருந்ததில்லை. ஒரு மாதிரி ஒரு மாதிரி மேல் மட்டத்தில் தான் வந்து அவர் வந்து ஆமாம் ஒரு மாதிரி எலைட்டான ஒரு பொலிட்டீஷியன் தான், அதில் வந்து நமக்கு சந்தேகம் கிடையாது.
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் இருந்தார். ம் ம் ம்
இவர் வந்து தொண்ணூறுகளில் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகிறாரு.
ம்
நரசிம்மராவுடைய ஆட்சி காலத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகிறார். கிட்டத்தட்ட இந்தியா திவால் ஆகிவிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை.
ம்
அதாவது ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள்லாம் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பொருளாதார சூழல், அந்த நாடே திவால் ஆகிடும், அந்த நாடு வந்து கடனில் வந்து இதுவாயிடுச்சு, அந்த நாட்டில் வந்து எதுவுமே இது கிடையாது, செல்வமே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இந்தியாவும் இருந்தது.
ம் ம் ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக சில விஷயங்களை செஞ்சார்.
ம்
அது எல்லாமே வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிடுச்சு. குறிப்பாக வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து மன்மோகன் சிங் மீது வந்து மிக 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 கடுமையான விமர்சனங்களை வைப்பாங்க.
ம்
அவர் வந்து தாராளமயமாக்கலுக்கு காரணமாக இருந்தார்.
லிபரலைசேஷனை ஓப்பன் பண்ணிவிட்டார்.
ஆமாம், இந்தியாவை வந்து ஒரு சந்தையாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாரு, எல்லாரும் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நமக்கே கூட வந்து அதை பற்றின நிறைய இது இருந்தது, விமர்சனம் இருந்தது.
ம் ம் இல்லை, அதில் அதில் பாதகங்கள் இருக்குன்னா பாதகங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ பெப்சி வந்தனால காளிமார் கழிஞ்சு போயிட்டான்.
ம் அது மாதிரி.
இல்லையா? ஆனால் அழிஞ்சது வெறும் முதலாளி தான்.
ம்
அது கீழே இருந்த தொழிலாளிகள்லாம் வேற இடத்துல அகாமடேட் ஆயிட்டாங்க. இன்னொன்று, இங்கே இப்போ இருக்கிற அந்த ஃபஸ்ட் ஜென் கிராஜுவேட்ஸ் ஒருத்தன் வந்து ஒரு ஐடி ஜென் இதில் ஜாயின் பண்ணான் அப்படின்னா அவனோட ஃபேமிலியே மாறுதே.
ம் அதுக்கு முன்னாடி தொண்ணூறுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து ஃபாரினுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சம்பவம்.
ம் ம் ம்
துபாய்க்கு டெய்லர் வேலைக்கு தான் போவான்.
ம்
முப்பது பேர் வந்து மீனம்பாக்கத்தில் வந்து வழி அனுப்பி வைப்பாங்க.
ம்
ஏன்னா ஃப்ளைட் ஏறி போகிறான், ஃப்ளைட் ஏறி போகிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்
அவன் உசுரோட திருப்பி வருவானா வரமாட்டானா, அது இல்லாமல் ஒரு பெரிய நாட்டுக்கு போகிறான், துபாய்க்கு போகிறதே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ப்ரிவிலேஜ். ம்
அப்படி இருந்த ஒரு காலகட்டம் இருக்குது. இவருடைய நடவடிக்கைகளுக்கு பிறகு தான் நமக்கு வந்து உலகம் வந்து நமக்கு வந்து ஒரு இன்றைக்கி வந்து ஒரு கிராமமாக நம்ம நினச்சா எங்கேனாலும் போயிட்டு வரலாம்.
ம் ம்
அமெரிக்காவில் போய் நம்ம பசங்க படிக்கிறாங்க, கனடாவில் போய் நம்ம பசங்க படிக்கிறாங்க, அங்கேயே நல்ல வேலை கிடைச்சா செட்டில் ஆகுறாங்க.
ம்
இது மாதிரியான ஒரு சூழல் இருக்குல்ல, அதற்கு வித்திட்டவர்களில் ஒருத்தர் வந்து மன்மோகன் சிங்.
ம் விபி சிங் வந்து மண்டல் கமிஷன் வந்து கொண்டு வந்தாலும் அதோட இம்ப்ளிமெண்டேஷன் வந்து வாஜ்பாய் பீரியடில் வர கிடையாது, மன்மோகன் சிங் பீரியடில் தான் வருது இம்ப்ளிமெண்டேஷன்.
ம்
அதுவே இவங்களால பொறுத்துக்க முடியல. இதுக்கு வந்து அத்தனை கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் மெரிட் ஆன் பேசிஸ் தான் கொண்டு வரணும் அப்படின்னு.
ம்
இன்னொன்று மிக முக்கியமாக எல்லாரும் எதிர்க்கக்கூடிய, எல்லாரும் இல்லை, seeman போன்ற தருதலை எதிர்க்கிறாங்கல்ல, நூறு நாள் வேலை திட்டம்.
ம்
அதில் அவங்க அம்மா அவங்க அம்மாவே போய் வந்து நூறுரூவா நூறு நாள் வேலை திட்டத்தில் காசு வாங்கிட்டு வருது. அதை மிக மிக கொண்டு வந்தது வந்து தீவிரமாக கொண்டு வந்து மன்மோகன் சிங் தான்.
மிக தீவிரமாக அமல்படுத்தினார். ஆமாம்,
ஓகேவா? அது வந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து மிக அருமையானது.
நாடு சுதந்திரம் வாங்கி அறுபது வருஷம் ஆகுது.
ம்
ரைட் டு எஜுகேஷன், கல்வி என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமை.
ம் அடிப்படை உரிமை. ம்
ரைட் டு ஃபுட்டு, உணவு என்பது அடிப்படை உரிமை.
ம் ம் ம்
ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவலை தெரிஞ்சுக்கிறது அடிப்படை உரிமை.
ம் ம்
இதெல்லாம் வந்து மன்மோகன் சிங் கொண்டு வர்றாரு. ஒரு பொது உடைமைவாதி மாதிரி செயல்படுறாரு இந்த மாதிரியான விஷயத்தில்.
ம்
யார் ஒருத்தரை வந்து தீவிரமான வலதுசாரி, தாராள ம மயமாக்கலின் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு வலதுசாரிகள் கொண்டாடினாங்களோ அப்படிப்பட்ட ஆள் தான் வந்து தீவிரமான இடதுசாரிகள் சிந்திக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை.
ம் ம் ம்
இந்தியாவில் பிறந்துட்டா கல்வி, உணவு, தகவல் இதெல்லாம் வந்து உன்னுடைய அடிப்படை உரிமை.
ம்
இதெல்லாம் நீ யார்கிட்டையும் யாசகம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இன்னைக்கு modi எல்லாத்தையும் சீரழிச்சிட்டார் சீரழிச்சிட்டார்னு சொல்கிறோம்ல, அப்போ அதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தா நேரு போன்றவர்கள், விபி சிங் போன்றவர்கள், மன்மோகன் சிங் போன்றவர்கள் தான் நம்ம சொல்லணும்.
ம் மன்மோகன் சிங் போன்றவர்கள். ஆமாம், அதாவது இன்னைக்கு வந்து நம்ம நிம்மி மாமி வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு வருமானம்ங்கிறது வந்து டேக்ஸ் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்
அந்த அம்மாவை வந்து டேக்ஸரா, அதாவது மதர் தெரசா மாதிரி மதர் டேக்ஸரான்லாம் ஏதோ வந்து வடநாட்டு ஊடகங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கு.
ம்
அப்படி இல்லாமல் காங்கிரஸ் ஆட்சி காலத்து தலைவர்கள், குறிப்பாக கடைசியாக நாம் பார்த்த தலைவர்னா மன்மோகன் சிங்கை தான் சொல்லணும்.
ம்
இதுக்கு மேலே யாராவது தலைவர் பூமாகி வந்து என்ன ஆட்சி பண்ண போகிறாங்கிறது இனிமேல் தான் பார்க்கணும்.
ம்
மன்மோகன் சிங் வரைக்கும் அவர்களுக்கு வந்து என்னென்னா, அரசாங்கமும் பிஸ்னஸ் பண்ணுவோம், பப்ளிக் செ செக்டார் யூனிட்ஸை வந்து நாம் வந்து நல்லா டெவலப் பண்ணுவோம், அதன் மூலமாக வருமானம் வரும்.
ம் P P P, public பார்ட்னர்ஷிப். ம் ம்
எப்படி வந்து முதலாளிகள் தொழில் பண்ணி வருமானம் பார்க்குறாங்களோ அந்த வேலையை அரசாங்கம் செய்ய முடியாதா?
ம்
அவங்க பீரியடில் நல்லா தானே இருந்துச்சு.
இல்லை இப்போ
நவரத்னா என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பது பொதுத்துறை நிறுவனங்கள் உலக அளவில் வந்து பெரிய நிறுவனங்களாக இந்தியாவில் செயல்பட்டுது.
ம்
இன்றைக்கி அதில் எந்த நிறுவனமாவது இருக்கா?
இல்லை, மிக முக்கியமாக நீங்கள் சொன்ன மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் அதிகமாக வந்தது வந்து எம்எம்எஸ் பீரியடில் தான், மன்மோகன் சிங் பீரியடில் தான். அதே மாதிரி அவர் மிக முக்கியமாக பண்ணது, அப்பயும் அதானி அந்தானி அம்பானிகள் இருந்தார்கள். ஆனால் இந்த அளவு மோனோபோலியாக இல்லை.
இல்லை, தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் காரணமாக பல தொழில்கள் வந்து, அதாவது மரபார்ந்த பல தொழில்கள் வந்து வழக்கொழிஞ்சு போகுது.
ம் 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 ம்
உதாரணத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸுடைய செயல்பாடு வந்து இன்டர்நெட் வந்ததுக்கு பிறகு, இமெயில் வந்ததுக்கு பிறகு, வாட்ஸ்அப் வந்ததுக்கு பிறகு யார் இப்போ லெட்டர் போடுவா?
ம் ம்
அந்த இருபத்தஞ்சி கா காசு போஸ்ட் கார்டில் போடுறது, இன்லைன் லெட்டரில் போடுறது. ஆனால் அதற்காக பல லட்சம் ஊழியர்கள் வந்து இந்தியா முழுக்க நியமிக்கப்பட்டிருந்தாங்க.
ம்
இந்த போஸ்டல் சர்வீஸில் இருக்கிறவங்கலாம் வந்து என்ன பண்ணுறது?
ம் ம்
அப்படியே அப்டேட் பண்ணார். அவங்க எல்லாரையும் வந்து டெலிஃபோன்ஸாக மாற்றி டெலிஃபோன்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து ஏர்டெல்லுக்கு போட்டியாக பிஎஸ்என்எல்லை கொண்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
காங்கிரஸ் கவர்மெண்ட் போகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. அந்த நிறுவனங்கள்லாம் நல்லா தான் இருந்தது. அதற்கு பிறகு நம்ம ஜி வந்தார், ஜியோவை கொண்டு வந்தார்.
ம்
ஜியோவுக்கு அவரே வந்து விளம்பர தூதராக இருந்தார். அவர் படத்தை போட்டு ஜியோவுக்கு விளம்பரம்லாம் வந்தது, பார்த்தவன்
இல்லை, உண்மை உண்மையிலே சொல்லணும்னா இப்போ எப்படி வந்து புனித பாண்டியன் அடிக்கடி சொல்வார்ல, கலைஞர் வந்து ஒரு பார்ப்பனியத்தின் விக்டிம்னு, அந்த மாதிரி மன்மோகன் சிங்கும் முதலாளித்துவத்தின் விக்டிம், காங்கிரஸில் இருக்க பண்ணையார்களின் ஒரு விக்டிம்.
ஒரு விக்டிம்
அவங்க பண்ண பழிபாவத்துக்கெல்லாம் அவர் ப இது சுமந்தார் இல்லையா?
விக்டிம் அவர் மிக கரெக்டாக ரியாக்ட் பண்ணார்.
ம்
நாட்டுக்கு இந்த சூழலில் என்ன தேவையோ அதை செஞ்சார்.
ம் ம்
அதில் சில விமர்சனங்கள் இருக்கலாம், அதில் சில சாதகங்கள் இருப்பதை போல சில பாதகங்களும் இருக்கக்கூடும்.
ம் ம்
சாதக பாதகம் இல்லாத தலைவர் யாருமே இருக்க முடியாது வரலாற்றில்.
ஒன்றும் இல்லை, இந்த நிர்பயா இன்சிடெண்ட்டே எடுத்துப்போமே. அவர் வந்து வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. மா இப்போ மணிப்பூரில் நடக்கிற மாதிரியெல்லாம் நடக்குது, அது வந்து ஒன்று ஒன்றும் பெருசாக பேசு பொருள் ஆகல.
அதை பற்றி பிரைம் மினிஸ்டர் எதுவுமே பேசுறது கிடையாது.
அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, ஏன்னா நான் இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், என் என் வீட்டிலும் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், நான் ஒரு தகப்பனாக இது பண்ணுறேன் அப்படின்னார். அது மாதிரி பேசுகிறதுக்கு ஏன்
அப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இனிமேல் பார்க்க முடியுமாங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது.
சந்தேகம்தான் இருக்குது. ம் மே மேபி காங்கிரஸ் மனசு வைத்தால் பி
அவர் எளிமையான ஒரு பிரதமர். இத்தனைக்கும் மன்மோகன் சிங்க்கு பெரிய மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு பாப்புலர் லீடர் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் லீடர்.
ம்
இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு பத்தாண்டு காலம்,
ஒரு ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் தான் அவர்.
ஆமாம், ஒரு ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் தான்.
ம் ம்
ஆனால் அவர் மீது வந்து எதிர்பார்ப்பே இல்லாமல் இருந்தோம் நாம்.
ஒரு ஸ்டேட்டஸ்கோவை மெயின்டைன் பண்ணார் இல்லையா? மேலே கொஞ்சம் தூரம் தள்ளினாலும் அது அந்த ஸ்டேட்டஸ்கோ அப்படியே மெயின்டைன் பண்ணார். ஈவன் பராக் ஒபாமாவே ஒபாமாவே வந்து கிங் அப்படின்ற.
அவர் இவங்க மாதிரி பொலிட்டீஷியன் கிடையாது, குழாயடி சண்டை போடுறவர் கிடையாது, பாராளுமன்றத்தில் குழாயடி சண்டை போடுறவர் கிடையாது.
ம் ம்
ஆனால் அப்படிப்பட்டவரே கோபப்பட்டு பேசக்கூடிய அளவுக்கு இன்னைய பாஜக அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு.
ம் இல்லை,
அவரே மாநிலங்களில் சில நேரங்களில் வந்து கோபப்பட்டு பேசக்கூடிய அளவுக்கு
அதாவது ஆம் ஆத்மி கட்சி வந்து தொடங்குனதே மன்மோகன் சிங்க்கு எதிராக தான் இல்லையா, வந்து ஆட்சியெல்லாம் பிடிச்சாங்க.
ம்
அதே மன்மோகன் சிங் அந்த அமெண்ட்மெண்ட் பில் வருது இல்லை, டெல்லி அமெண்ட்மெண்ட் பில், அவர் வந்து அந்த வயசுலேயே எதிர்க்கிறாரு.
ம் எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு. ஏன்னா அது வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது.
மாநில சுயாட்சிக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது. ஏடிஎம்கே என்ன பண்ணான்? ஏடிஎம்கே ஓட்டு போட்டான். உனக்கும் டெல்லிக்கும் என்னடா சம்பந்தம்?
ஏடிஎம்கேவுக்கு என்னங்க, அவங்களுக்கு கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, நாடு என்ன லட்சணத்தில் இருக்குது எதுவுமே தெரியாது.
ம் ம் ம்
ஏடிஎம்கே என்பது வாக்குகளை அறுவடை செய்து ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மிஷின்.
ஒரு மிஷின். ம்
அந்த அது ஒரு மிஷின், சுவிட்சு போட்டால் அந்த மிஷின் ஓடும், கரண்ட் கட் ஆகிடுச்சுன்னா அந்த மிஷின் நின்றுடும், அவ்வளோதான்.
ம்
அந்த மிஷின் அதற்காக தான் செயல்படுது. இந்த மாதிரியான மிஷின்கள் இந்தியா முழுக்க நிறைய இருக்கிறது.
ம்
இதுக்குள்ளெல்லாம் தாண்டி தான் கொள்கையாளர்கள், கோட்பாட்டாளர்கள் இவங்கெல்லாம் எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த நாட்டை ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சாக வந்து முன்னேற்றி கொண்டுகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி வந்ததான் இந்த நாடு. அது மாதிரியான ஒரு சூழல் தொண்ணூறுகளில் இருந்தபோது மன்மோகன் சிங் பொருளாதாரத்துறைக்கு அமைச்சராக இருந்து இந்த நாட்டை வந்து காப்பாற்றினார். இன்னைக்கு எந்த அளவுக்கு கேவலமாக இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது. பாப்கார்னுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி அப்படின்லாம் சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஏற்கனவே ஜிஎஸ்டி கட்டி வாங்கின ஒரு காரை செகண்ட் ஹேண்டில் நான் வாங்கினா அதுக்கும் அதே பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி சொல்லிட்டு வரியை போடக்கூடிய ஒரு நிலையில் வந்து இந்த நாடு இருக்கிறது.
விற்கிறவனுக்கு ஒரு வரி, வாங்குறவனுக்கு ஒரு வரி.
இப்படி இருக்கும்போது தான் மன்மோகன் சிங்கை வந்து ஒரு தெய்வமாக கும்பிடுவான் இந்தியன். அவருடைய எதாலத்துக்கு
அதாவது தமிழ்நாட் தமிழ்நாட்டிற்கு ஃபேவரபுளாக இருந்த மூணு பிரதமர் அப்படின்னு லிஸ்ட் பண்ணால் ஃபர்ஸ்ட் விபி சிங், ரெண்டாவது நேரு, மூணாவது வந்து மன்மோகன் சிங்.
மன்மோகன் சிங் மன்மோகன் சிங்குடைய அந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு நிறைய சாதனைகளை வந்து செய்தது.
ம் செம்மொழி அந்தஸ்து பெற்றது.
பொதுவாகவே வந்து திமுக ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
ம் மிக முக்கியமாக ம் மிக முக்கியமாக வந்து திரா திமுக திராவிட இயக்கத்தின் கோரிக்கையான சேது சமுத்திர திட்டத்தை அங்கீகரித்தவர் அவர் இல்லையா?
வாஜ்பாய் இருந்த போதும். ம் ஆமாம் ஆமாம்.
நமக்கான வருமானம் வரும்ன்றதுக்காக கலைஞரும் அண்ணாவும் சட்டமன்றத்தில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பேசினது. ஐம்பத்தி ஏழில் அண்ணா பேசுகிறாரு, கலைஞர் பலமுறை பேசினார். ஆனால் இதே ஜெயலலிதா சேது சமுத்திர திட்டத்தை ரெண்டாயிரத்தி மூணில் ஆதரிச்சுட்டு
எதுக்குன்னா மும்பை துறைமுகத்துக்கான செல்வாக்கு குறையும், குஜராத் வணிகர்களுக்கான லாபம் குறையும் என்கிற ஒரே காரணத்தினால இன்னைய வரைக்கும் சேது சமுத்திர திட்டத்தில் மதத்தை கலந்து ராமர் அங்கே பாலம் கட்டினாரு.
ம் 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 ம்
ராமருடைய மேற்பார்வையில் குரங்குகள் பாலம் கட்டிச்சு, குரங்குகள்லாம் கல்லை போட்டு ஒரு பெரிய பாலத்தை கட்டிச்சு.
ம் ம்
ஏங்க இன்னைக்கு வந்து இவ்வளவு இன்ஜினியரிங் மார்வல் பீரியட்னு சொல்கிறோம் நாம.
ம்
இந்த காலகட்டத்திலேயே அப்படி ஒரு பாலம் கட்டுவது வந்து சாத்தியமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
இல்லை, இதில் ஜெ ஜெயலலிதாவோட இரட்டை இரட்டை நிலைப்பாடு நம்ம வந்து சொல்லணும். ரெண்டாயிரத்தி மூணு வரையும் ஆதரி சேது சமுத்திர திட்டத்தை ஆதரித்த ஜெயலலிதா அந்த அம்மாவே போய் கோர்ட்டில் கேஸ் போடுது.
இல்லையா? நீங்க எல்லாம் திராவிட மரபுல வந்தீங்களா?
ஏங்க நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஜினியர் பிளான் போட்டு போனான், ஒரு வெள்ளைக்கார இன்ஜினியர் பிளான் போட்டு போனான்.
ம்.
இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தால் சென்னை துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்ட் கோஸ்டில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் எல்லாமே வந்து நிறைய பலன் அடையும்.
ம். ம். ம்.
அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கும். கப்பல்கள் இந்து மகா சமுத்திரத்தை சுற்றிட்டு போகக்கூடிய அந்த தூரம் இருக்குல்ல, அது வந்து கணிசமாக குறையும்.
ம்.
இதனால் வந்து எரிபொருள் செலவு மிச்சமாகும், நேரம் மிச்சமாகும், வணிகம் பெருகும்.
தமிழ்நாட்டிற்கு வணிகம் வரும்.
ஆ வணிகம் பெருகும். இதெல்லாம் வந்து அப்போவே நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வெள்ளைக்காரன் யோசிச்சு சொல்லிட்டு போனது.
ம்.
அண்ணா வந்து அதை வலியுறுத்திட்டு இருந்தார்.
ம்.
அந்த காலத்திலிருந்து பாராளுமன்றத்தில் அண்ணா வந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார், எங்கள் மாநிலம் வளம் பெறுவதற்காக இதை தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து கெஞ்சினார்.
ம். அமைச்சராக இருந்தபோது மாண்புமிகு டிஆர் பாலு அவர்கள் எம்பி அவர் இருந்தபோது அவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்தார்.
அதுதாங்க அந்த காலத்தில் போடப்பட்ட விதை மரமாகி காய்ச்சி பூத்து காய்ச்சி நமக்கு கனி தரக்கூடிய ஒரு வேலை.
ம். ம். ம்.
அந்த வேலையில் இந்த சனியனுங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம். இவர் எப்படி டெய்லி சாட்டையால் அடிச்சுப்பாரா?
நன்றி.
ஏன்னா இனிமேல் பர்மனெண்ட்டாக செருப்பு போட போகிறதில்லன்னு சொல்லிட்டாரு.
ம்.
திமுக ஆட்சி போகிற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்ட்டாரு.
ம்.
அது அண்ணாமலையுடைய ஆயுட்காலம் முழுக்க வந்து நடக்க போகிறது இல்லைங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம்.
சரி, நீ இப்படி ஒரு கோமாளி தந்தை பண்ணிட்ட, அடுத்த வாரமே உன்னை மாநில தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் செருப்பு போடுவியா போட மாட்டியா?
ம். இனிமேல் என்ன மிஸ்கின் மாதிரி காலையே வந்து மீடியாக்கள் எடுக்குமா?
ஆ
அண்ணாமலை காலில் செருப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு. ம்.
இல்லை, எதையாவது மிரிச்சிக்கிட்டு கிரிச்சிட்டு வந்துட போகிற, அதுதான் நம்மளோட இது.
ம். ஓகே.
நாலு இடத்துக்கு போகிற, நாலு கோயிலுக்கு போகிற, நாலு இதுக்கு போகிற, எதையாவது மெரிச்சிட்டு அப்படியே போயிட போகிற, காலை கழுவிட்டு போ அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
ம். மீண்டும் பூமரில் சந்திப்போம். என்றும் மன்மோகன் சிங்கை நினைவில் வைத்திருப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பை.